சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த 15 தினங்களாக முன்னோர்கள் சாபத்தை நீக்கக்கூடிய முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்முறையை பார்த்தோம். இன்னைக்கு பௌர்ணமி. இன்னைக்கு சாயந்தரத்திலிருந்து நீங்க அடுத்து வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் குலதெய்வ வழிபாடு தியானம் செய்ய வேண்டும். இந்த குலதெய்வம் ஒண்ணுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் அழிக்கும். பொருளாதார தடையை அழிக்கும், திருமண தடையை அழித்து விடும், அறிவு தடையை அழித்து விடும், நீங்காத நோயை நீக்கிவிடும். அதனால்தான் ஏதாவது நோய் நீங்கள்னா கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, தெய்வத்தில் வேண்டிக்கங்க அப்படிம்பாங்க. திருமணமே நடக்கலை, தடை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, குலதெய்வ கோவிலுக்கு போய் வணங்குங்க அப்படிம்பாங்க. ரொம்ப வேலையே கிடைக்கல, பொருளாதாரம் பாதிக்குது அப்படின்னா ஏதாவது கோவிலுக்கு போய் பரிகாரம் செய்ய அப்படிம்பாங்க. அப்ப நம்மளால இந்த பரிகாரங்கள்லாம் செய்யும்போது பலருக்கு அது நல்லபடியா நடக்கிறது, பலருக்கு நல்லபடியா நடக்கிறது இல்லை. அப்ப நாம நம்பிக்கையை இழந்துடுறோம். இந்த நம்பிக்கையை இழக்காம இருக்கணும். உண்மையிலேயே அந்த குலதெய்வத்தை எப்படி நாம அழைத்தால் நமக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீங்கும் அப்படிங்கிறத இந்த 15 நாளும் நாம காணொலியா பார்க்க போறோம், பயிற்சியாகவும் செய்ய போறோம். தடைகளை அழிப்பது, அழிக்கணும்னா எது? சூரிய நாடி. முன்னோர் வழிபாட்டுல சந்திர நாடி செஞ்சோம். அது நமக்கு தேவையானதெல்லாம் கிரகிக்கிறதுக்காக. குலதெய்வ வழிபாட்டுல சூரிய நாடி செய்ய போறோம். முன்னோர் வழிபாட்டுல ஹம்சோ அப்படிங்கிற மந்திரத்தை பிரயோகிச்சோம். குலதெய்வ வழிபாட்டுல ஓம் ஸ்வஹ அப்படிங்கிற மந்திரத்தை பிரயோகிக்க போறோம். ஓம் அப்படின்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வஹ அப்படின்னு சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். இந்த 15 தினங்களும் இந்த குலதெய்வ வழிபாட்டுல நீங்க சூரிய நாடி சுத்தி பயிற்சியை 7 முறை செய்ய வேண்டும். அதே மாதிரியே கோமுக ஆசனத்துல அமர்ந்துக்கலாம், அல்லது சுகமான ஆசனம் எதுலையாவது அமர்ந்துட்டு இந்த பயிற்சியை செய்யலாம். பௌர்ணமி நாள்ல முதல்ல சாயந்தரம் நீங்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து 15 தினங்களும் காலையில பல் துலக்கிட்டு முடிஞ்சா குளிச்சுட்டு இந்த பயிற்சியை செய்யணும். இந்த பயிற்சி செய்ய மொத்தமே 5 நிமிடம் தான் ஆகும்.
நான் விளக்கமெல்லாம் கொடுக்கறதுனால இந்த பயிற்சிகள் கிட்டத்தட்ட 15 நிமிஷம் வரைக்கும் போகுது. பயிற்சியா பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் தான். குளிச்சு முடிச்சுட்டு நல்லா நெத்தியில திருநீர் அணிந்து ஆண் பெண் இருபாலருமே செய்யணும். ஏன்னா இந்த முன்னோர் வழிபாட்டில் நான் பொதுப்படையா சொல்லிட்டேன், நிறைய பேருக்கு சந்தேகம் வந்தது பெண்கள் செய்யலாமான்னு. கண்டிப்பா பெண்களும் அந்த முன்னோர் வழிபாட்டு தியானத்தை செய்யணும். அதே மாதிரி இப்ப இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானத்தையும் ஆண்கள் பெண்கள் இருவருமே செய்யணும். இப்ப நாம இன்னைக்கு மாலையில, அதாவது சாயந்தரம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இந்த குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை செய்யணும். அந்த பயிற்சி முறையை இப்ப செய்முறையா பார்ப்போம். முதல்ல ஆதி முத்ரா, சுகமா உட்காந்துக்கலாம். வலது கையோட ஆள்காட்டி விரலால இடது மூக்க மூடிக்கிறோம். இப்ப நான் ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியே விடணும். மூலாதாரம் ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம் ஓம் ஸ்வஹ. மணிப்பூரகம் ஓம் ஸ்வஹ. அநாகதம் ஓம் ஸ்வஹ. விஷுத்தி ஓம் ஸ்வஹ. ஆக்ஞா ஓம் ஸ்வஹ. சகஸ்ராரம் ஓம் ஸ்வஹ.
இப்ப அப்படியே மேரு தண்ட முத்ரால உட்கார்ந்து உங்க குலதெய்வத்தை மனதில் தியானிச்சு உங்களுக்கு இருக்கிற தடையெல்லாம் நீங்கணும். தீராத நோய் நீங்க வேண்டும், அறிவு தடை நீங்க வேண்டும், பொருளாதார தடை நீங்க வேண்டும், வாரிசு தடை நீங்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும். உங்களுக்கு இதுல எது தடையா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அது நீங்கணும்னு மனதுல தியானிச்சுக்கங்க. மெதுவா கண்ணை திறந்துக்கங்க. முதல் நாள் குலதெய்வ வழிபாடு தியானம் நிறைவடைந்தது. நாளை இரண்டாம் நாள் பயிற்சியை காண்போம்.